தோல்விகள் இவருக்கு தொடர்கதை அவமானங்கள் இவருக்கு வழித்துணை ராசி இல்லை என்று இவரை ஒதுக்கியவர்கள் சில பேர் ரகசியமாய் கிண்டல் செய்தவர்கள் பல பேர் வெற்றி என்னும் அரண்மனைக்குள் உள்ளே நுழைய முடியாமல் வெற்றி அரண்மனையின் கோட்டை கதவுகளை தட்டிக்கொண்டே இருந்த இவர் உழைப்பால் நடிப்பால் கோட்டையின் கதவுகளை உடைத்து ராங் சென்டிமெண்ட்டை தூள் தூளாக்க விட்ட இந்திய சினிமாவின் மகாராணி வெற்றி சாதனைகளின் ராஜமாதா நடிகர் திலகம் சிவாஜி ரஜினி கமல் பிரபு சரத்குமார் பாலகிருஷ்ணா வெங்கடேஷ் டாக்டர் ராஜசேகர் ஜூனியர் என்டிஆர் பிரபாஷ் பிரபாஸ் விஷ்ணுவர்தன் சிவ சிவராஜ்குமார் மம்முட்டி மோகன்லால் அமிதாப் பச்சன் வரை நாயகியாக நடித்த ஒரே நாயகி இவர்தான் இவரது வெற்றிக்கு அடித்தளமிட்டது கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பிரபாகரனை படமாக்கியது இவரது ஆட்டமும் பாட்டமும் அன்று ரஜினியிடம் வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை என்று சூப்பர் ஸ்டாரை பார்த்து இவர் சொன்னாலும் இன்றும் இது இவருக்கும் பொருந்தும் திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்டு ஜஸ்ட் ஸ்பீச்லெஸ் தேங்க் யூ ஃபார் த லவ்லி இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன் அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது மெயின் ஹீரோயின் இல்லை ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும் அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையை பார்ப்புறேன் அது வரைக்கும் அந்த ஆட்டமாக தேரோட்டமாக பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு ஒரு ஃபேடே ஆகாத அதே பா பாப்புலாரிட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது எனக்கும் இருக்குது அண்டு நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சார்க்கும் கேப்டன் இன்னைக்கு ஐ மிஸ் த மோஸ்ட் டுடே இன்னைக்கு அவர் இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கோம் அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்று பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு பெ வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் அண்ட் கேப்டன் குட்டி கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல ஐ எம் வெரி ஹாப்பி ஐ சீன் தெம் அஸ் சில்ட்ரன் வளர்ந்து இவ்வளோ பெருசாக ஆகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேற போயிருக்காரு ஆல் தி பெஸ்ட் யூ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் பேசின ஸ்பீச்லேயே இதுதான் கொஞ்சம் ஸ்பீச் பட் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் சோ ஹாப்பி டு பி ஹியர் ஆல் தி பெஸ்ட் செல்வமணி சார் ராக்கெட் பிக் ஹிட் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் மேம் அனைவருக்கும் வணக்கம் அகில இந்திய சினிமாவும் உற்று பார்த்த மிகச்சிற சினிமாக்களிலே கேப்டன் பிரபாரின் முக்கியமான படம் இந்த படத்துக்கு படத்தின் மூலமாக கேப்டன் அடைமொழியை தந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்தை அந்த காலத்தில் யாரும் எடுக்க முடியாத ஒரு பட்ஜெட்டில் படம் எடுத்த எங்களுடைய வழிகாட்டி ஆசான் அண்ணன் ஆசை இப்ராஹிம் ராவத்தர் அவர்களை நான் மொத்த கேப்டன் பிரபாரன் குழுவின் சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா இப்ராஹிம் இல்லைனா இந்த மாதிரி இப்படி ஒரு பிரம்மாண்டம் ஒன்று உருவாயிருக்கவே முடியாது ஆனால் அந்த மாதிரி வந்து கேப்டனுக்காக செலவு பண்ணுறதுல அவருக்கு மேலே யாருமே இல்லை ஒரு நாள் காலையில் பெஞ்சில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி பே தினத்தந்தை பேப்பரில் தமிழ் இனம் பிரபாரனை பற்றி ஒரு நியூஸ் வருது அதை பார்த்துட்டு படத்துக்கு இன்னொரு கேப்டன் பிரபாகர் தான் டைட்டில்னு கூப்பிட்டு சொன்னார் அந்த மாதிரி வந்து இந்த கேப்டன்ற அடைமொழி அங்கேருந்து உருவாச்சு இன்றைக்கி வந்து உலக முள்ளளவும் இன்றைக்கி போகிற கேப்டன் என்ற வார்த்தை அவரால் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த இடத்துல அவருடைய அவருடைய மரியாதைக்காக நினைவு கூறுகிறேன் இந்த படம் வந்து ஒரு செல்லுமணி எப்படி எடுத்தான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஷோலே படத்தோடைய ஒரு பத்து பர்சன்ட் பட்ஜெட்டில் தமிழில் ஒரு சோலை எடுத்து கொடுத்தார் அது காரணம் அப்படி ஒரு உழைப்பு அப்படி ஒரு திட்டமிடுதல் இருந்தது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாவது படத்திலேயே இப்படி ஒரு முத்திரையை பற்றி இயக்குனர் அப்படி இருக்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு மாபெரும் சாதனையை செல்லுமணி செய்த செய்த படம் அந்த செல்லுமணி கூட வந்து அப்படியே தோலுக்கு தோல் நின்ற வசனம் லியாகத்தளிக்கான் பிற்காலத்திலுடைய கேப்டனுடைய அனைத்து அரசியல் ஈடுபாடுகளுக்கும் அரசியல் சிந்தனைகளுக்கும் அஸ்திவாரமாக அமைந்தது லியாக வசனங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது ஏன்னா அப்படி அனல் தெரிவிக்கும் வசனங்களை கேப்டனுக்காக உருகி உருகி எழுதியவர் வந்து லியாக தலிகான் அவர் இந்த இடத்துல நன்றியோடு நினைவு கூறுகிறேன் மாதிரி ஒரு மாபெரும் ஒரு பலதரப்பட்ட ஒரு ஒரு மல்டிப்புள் பர்சனாலிட்டியான ஒரு மண்சூரலுக்கு அனை உருவாக்கி தந்த படம் இந்த கேப்டன் பிரபாகரன் அதை வந்து அவன் மண் மோல்டு பண்ணி கொண்டு செல்லுமணி என்ன பாடுபட்டுருக்கன்றது செல்லுமணிக்கு தான் தெரியும் அது அந்த மாதிரி அற்புதமான ஒரு ச திரைப்படம் அது மாதிரி வந்து சிவந்தவன் படத்தில் பட்டத்திராணி பாட்டுக்கப்புறம் அதுக்கு இணையாக ஒரு பாடல் போடப்பட்டால் அது வந்து ஆட்டமா சதுராட்டமா பாட்டு அப்படி ஒரு இசையை கொடுத்த ராஜா சார் இப்படி இந்த படத்துக்கு எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தது அற்புதமான ஒரு படம் இதில் தாண்டி இந்த ரத்தம் சிந்தி எடுத்த படம்லாம் ஆனால் கேப்டன் ரத்தம் குட்ட குட்ட நடித்த படம் வந்து இந்த படம் ஏன்னா அவர் இந்த படத்துக்கு உழைத்த உழைப்பும் பட்ட சிரமமும் எடுத்த ரிஸ்க்கும் சிந்திய ரத்தமும் அளவில்லாத உண்மையாகவே ஷார்ட்டில் அப்படியே ரத்தம் ஒழுங்கு உழுக நடிச்சிருக்கார் இந்த செல்வமணி பல மேடைகளில் அப்படியே ரோப்போட கயிறோட ரத்தம் அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட ரோப்பில் வருவார் அந்த மாதிரிலாம் அவர் நடிச்சு இந்த படத்துக்கு வந்து உயிர் கொடுத்துருக்கார் அது அந்த கேப்டன் பிரபாகரனை இந்த விழாவிலே நம்முடைய பிரபாகரனே வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி அபு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி இந்த கேப்டன் பிரபாரம் வந்து ஒரு ஒரு காலத்தை வென்ற படம் அதனால் அது விக்ரமன் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐக்கானிக் படம்னா இது கேப்டனுக்கு இதுதான் படம் அந்த மாதிரி இப்படி ஒரு படத்தை கொடுத்து ரீரிலீஸ் பண்ணுற இந்த ஸ்பேரோ ஃபிலிம்ஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கார்த்தி அவர்களுக்கும் மற்ற இந்த எல்லாம் வந்து வாழ்த்து நன்றி இந்த கேப்டன் பிரபாரம் மீண்டும் ஒரு வசூலில் ரீரிலீஸில் இதுதான் தான் பெஸ்ட்டுன்னு ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்